இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் வந்து tenkasi மாவட்டத்தில் இருக்கிற செங்கோட்டையிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அழகான ஒரு கிராமம் பண்பொழில் கிராமம். இந்த கிராமத்தில் திருமலை குமாரசுவாமி temple. திருமலைனா நமக்கு எப்பவுமே வெங்கடாச்சலபதி ஞாபகம் வரும். ஆனால் இது வந்து முருகன் கோவில். இந்த முருகன் கோயில் மேலே பட்டர் ஒருத்தர் வந்து வேலை வச்சு வழிபாடு நடத்திட்டு இருந்திருக்காரு. டெய்லி மலை மேலே போய் அந்த வேலுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணிவிட்டு கீழே வரும்போது ஒரு நாள் ஒரு புளிய மரத்தடியில் படுத்து தூங்கிட்டு இருக்கையில் முருகன் வந்து அவர் கனவுல வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் எறும்புகள் சார சாரையாக போகிற ஒரு எறும்பு புத்துக்குள்ளே நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னையை எடுத்து வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு நடத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட பட்டர் வந்து பந்தள மகாராஜா கிட்ட சொல்லி அந்த முருகன் விக்கிரகத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த திருமலை கோயில் மேலே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல அருமையான விக்கிரகம். இது விசாக நட்சத்திரத்துக்குரிய முக்கியமான ஸ்தலம். இங்கே காலபைரவர் வந்து 6 அடி உயரத்தில் நல்ல அம்சமாக சிலை வச்சுருக்காங்க. இதில் என்ன விசேஷம்னா இங்கே பக்கத்தில் வந்து நாய் கிடையாது. பைரவர்னால் கூட எப்போவுமே நாய் இருக்கும், இங்கே நாய் கிடையாது. அதே மாதிரி சுற்றி வர மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அழகை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சிலு சிலு சிலுன்னு காற்று சூப்பராக அடிச்சுக்கிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 600 படிகள் மேலேறி போகணும். மேலே போகிறதுக்கு டூ வீலர் பஸ் போகிறதுக்கும் வழி இருக்குது. இதை கடையநல்லூரை சேர்ந்த ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக tenkasi குற்றாலம் போகிறவங்க கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய இடம் பண்பொழில்